கவின்பெரு தமிழே, என்னை காக்கின்ற அருளே, இன்பம் குவிந்த நற்பொருளே, உன்னால் விலகும் இருளே, சாகா வரம் பெற்ற எழிலே, வாழ்ந்து சலிக்காத தாயே, துன்பம் மேவாத ஒளியே, தினம் என்னை செதுக்கும் உளியே. தமிழை வணங்குவது வழக்கம், அதுவே என் பழக்கம், தமிழே என்றும் என் முழக்கம். வந்தவர் அனைவருக்கும் வணக்கம், இதுவே எனது உரையின் துவக்கம். பெண்களை போற்றும் பூமி இது. இறைவனின் படைப்புகள் யாவுமே பெண்ணாகவே பார்க்கப்படுகிறது. அதனால்தான் நாட்டை தாய்நாடு என்கிறோம், நிலத்தை பூமாதேவி என்கிறோம், நீரை கங்காதேவி என்கிறோம், செல்வத்தை லட்சுமி என்கிறோம், கல்வியை சரஸ்வதி என்று வணங்குகிறோம், வீரத்தை சக்தி தேவி என்கிறோம், சோற்றை அன்னம் என்கிறோம், வெளிச்சத்தை கூட ஜோதி என்று அழைக்கிறோம். இவ்வளவு ஏன், உலகத்தில் அனைவரும் தேடும் நிம்மதியை கூட சாந்தி என்றுதான் அழைக்கிறோம். இல்லாள் அகத்திருக்க இல்லாதது எதுவும் இல்லை என்பார்கள். அதுபோல இன்பமும் மகிழ்ச்சியும் தந்து உலகை இயக்கிக் கொண்டிருப்பவள் பெண். பார்க்கும் பொருள் யாவற்றிலும் நீக்கமற நிறைந்திருப்பவள் பெண். பெண்கள் தங்களை முன்னேற்றம் அடைந்தவர்களாக மெய்ப்பிப்பதற்கு முன்னர் பல போராட்டங்களையும் சவால்.